Hi viewers, welcome to our TNPSC Skill Academy. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னா பழமொழி பொருளறிதல் தான் வந்துட்டு இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ அலகு 5ல வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன், அதுல 15 வினாக்கள் கேட்கப்படும் அப்படிங்கறத நம்ம பார்த்துருக்குறோம். அதுல தான் நமக்கு வந்துட்டு இங்க பழமொழி பொருளறிதலும் இருக்குது. இன்னைக்கு அந்த டாப் தலைப்பு தான் பார்க்க போறோம். பழமொழி பொருளறிதல்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பழமொழியின் நேரடி பொருளை தாண்டி அது உணர்த்தும் ஆழமான, மறைமுகமான அல்லது அனுபவபூர்வமான உண்மையை, நீதி அல்லது வாழ்க்கை பாடத்தை புரிந்து கொள்வதாகும். காலம் காலமாக மக்கள் மத்தியில் புழக்கத்தில் இருக்கும் சுருக்கமான கூர்மையான சொற்றொடர் தான் வந்துட்டு பழமொழி. இப்போ வந்துட்டு ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ்ல எப்படி அது, தமிழ்ல என்னது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவா பார்க்கலாம். பார்க்கிங் டாக் செல்டம் பைட் அப்படின்னா குரைக்கின்ற நாய் கடிக்காது. பழமொழியில பார்க்கிங் டாக் செல்டம் பைட், குரைக்கின்ற நாய் கடிக்காது. Even a pin is good for something. சிறு துரும்பும் பல் குத்த உதவும். ஸோ நமக்கு வந்துட்டு இங்கிலீஷ் மீனிங்கும் தெரிஞ்சிருக்கணும், ஸோ தமிழ்லையும் தெரிஞ்சிருக்கணும். அது தெரிஞ்சிட்டா கொஞ்சம் நமக்கு அட்டன் பண்ணுறதுக்கும் எப்படி கேட்டாலும் அட்டன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான். Bend the tree while it is young. ஐந்தில் வளையாதது 50இல் வளையுமா? 5 வயசுலேயே வளையலைன்னா 50 வயசுல நமக்கு வளையுமா அப்படிங்கிறது தான் இதோட meaning. A friend in need is a friend in need. ஆபத்தில் உதவுவனே உண்மையான நண்பன். Blood is thicker than water. தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும். Art is long but life is short. கல்வி கரையில கற்பவர் நாள் சில. Art is long but life is short. கல்வி கரையில கற்பவர் நாள் சில. All that glitter is not gold. மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. மின்றது எல்லாமே பொண்ணு கிடையாது, பொண்ணல்ல. ஸோ அதுதான் வந்து all that glitter is not gold. மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. Take time by the forelock. காலத்தே கடமையை செய். A man of courage never wants weapons. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். Diamond cuts diamond. முல்லை முள்ளால் எடு. டைமண்ட் கட்ஸ் டைமண்ட்னா முல்லை முள்ளால் எடு. Lost time is never found again. இழந்த நேரம் மீண்டும் கிடைக்காது. Lost time is never found again. இழந்த நேரம் மீண்டும் கிடைக்காது. இது எல்லாமே பழமொழி தான். ஸோ தமிழும் தெரிஞ்சுக்கோங்க, இங்கிலீஷும் தெரிஞ்சுக்கோங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Experience is the mother of science. அனுபவமே அறிவியலின் தாய். Experience is the mother of science. அனுபவமே அறிவியலின் தாய். Haste makes waste. பதறாத காரியம் சிதறாது, இல்ல பதறிய காரியம் சிதறும் அப்படின்னு சொல்லலாம். Crying child will get milk. அழுத பிள்ளை பால் குடிக்கும். Crying child will get milk. அழுத பிள்ளை பால் குடிக்கும். Health is wealth. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். Look before you leap ஆழம் அறியாமல் காலை விடாதே, அப்படி இல்லைன்னா ஆழம் தெரியாமல் காலை விடாதே. Make hay while the sun shines. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். Make hay while the sun shines அப்படின்னா காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். Many drops make sure. சிறுதுளி பெருவெள்ளம். Many drops make sureனா சிறுதுளி பெருவெள்ளம். The face is the index of the mind. Face is the index of the mind அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். The childhood shows the man. விளையும் பயிர் முளையிலே தெரியும். The childhood shows the man விளையும் பயிர் முளையிலே தெரியும். அடுத்து A good markman may miss. ஆனைக்கும் அடி சிறக்கும். A good markman may missனா ஆனைக்கும் அடி சறுக்கும். In a fiddler's house all are dancers. In a fiddler house all are dancersனா கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும். No man can flay a stone. கல்லிலே நார் உரிக்க முடியுமா? No man can flay a stone. கல்லிலே நார் உரிக்க முடியுமா? Difficulties give way to diligence. கரைப்பார் கரைந்தால் கல்லும் கரையும். Difficulties give way to diligenceனா தமிழ் பழமொழியில கரைப்பார் கரைந்தால் கல்லும் கரையும். அடுத்து One flower makes no garland. தனிமரம் தோப்பாகாது. Charity is a double blessing. தர்மம் தலை காக்கும். One flower makes no garlandனா தனிமரம் தோப்பாகாது. Charity is a double blessing. தர்மம் தலை காக்கும். One doth the act, another hath the blow. பழி ஓரிடம், இங்க ஓ வரும். பழி ஓரிடம் பாவம் ஓரிடம்.
What comes from the cradle goes to the grave. தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டில், சுடுகாடு வரைக்கும். நோ ரெயின்ஸ் நோ கெயின்ஸ்னா மாரி அல்லது காரியம் இல்லை. நோ ரெயின்ஸ் நோ கெயின்ஸ்னா மாரி அல்லது காரியம் இல்லை. அடுத்து பிராக்டிஸ் மேக்ஸ் பர்ஃபெக்ட். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம். பிராக்டிஸ் மேக்ஸ் பர்ஃபெக்ட்னா சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம். The law maker should not be a law breaker. வேலியே பயிரை மேய்த்தாற் போல. வேலியே பயிரை மேய்த்தாற் போல. Anger is sworn enemy. கோபம் குலத்தை கெடுக்கும். லைக் ஹேண்ட் அண்ட் க்ளோவ். நகமும் சதையும் போல. நோ ஸ்மோக் வித்தவுட் ஃபயர். நெருப்பில்லாமல் புகையாது. நோ ஸ்மோக் வித்தவுட் ஃபயர், நெருப்பில்லாமல் புகையாது. Effort never fail. English proverb effort never ஃபெயில்னா முயற்சி திருவினையாக்கும். Think everybody alike. உன்னை போல் பிறரையும் நேசி. திங்க் எவரிபடி அலைக், உன்னை போல் பிறரையும் நேசி. Good beginning make a good ending. நல்ல தொடக்கம் நல்ல முடிவை தரும். Good beginning makes a good எண்டிங்னா நல்ல தொடக்கம் நல்ல முடிவை தரும். Self help is the best help. தன் கையே தனக்குதவி. Self help is the best ஹெல்ப்னா தன் கையே தனக்குதவி. Familiarity breeds contempt. பழக பழக பாலும் புளிக்கும். ஸோ இது வரைக்கும் நம்ம வந்துட்டு இப்போ இங்கிலீஷ் ப்ராவர்ப் அண்ட் தமிழ் ப்ராவர்ப்னு சொல்லிட்டு வரிசையாக பார்த்தோம். நான் கொஞ்சம் தான் கொடுத்துருக்குறேன், பட் இன்னும் நிறைய இருக்கிற பழமொழியை பொறுத்த வரைக்கும். இப்போ வந்துட்டு நமக்கு வந்துட்டு இதெல்லாம் கொஞ்சம் வந்துட்டு நமக்கு புக் பேக்ஸ்லேயும் இருக்கிற மாதிரியும் நான் கொடுத்துருக்குறேன். எப்படின்னா இப்போ தாயை போல பிள்ளை நூலை போல் சேலை அப்படிங்கிறது இது என்ன பொருளை உணர்த்துது அப்படிங்கிறதான பொருள் தான் வந்துட்டு இங்கே என்ன உறவு முறையோ இல்லை என்ன இதை உணர்த்துது, அப்படி என்ன பொருள் இதில் வருது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்கிறது தான் வந்துட்டு இப்போ இங்கே பார்க்க போகிறோம். தாயை போல பிள்ளை நூலை போல சேலை அப்படிங்கிறது உறவு முறை. உறவு முறையை தான் இங்கே பொருள். அதாவது தாயை போல தான் பிள்ளை இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே உறவு முறை.
ஆடிப்பட்டம் தேடி விதைங்கிறது உழவு, உழவு பண்றது. அது ஆடிப்பட்டம் தேடி விதைங்கிறதோட பொருள் வந்து உழவு, உழவை வந்து குறிக்குது. மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்காதே. மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்காதேங்கிறது அறிவுரை, அறிவுரை சொல்ற மாதிரி இந்த பழமொழி நமக்கு இருக்குது. தை பிறந்தால் வழி பிறக்கும், நம்பிக்கை. அதாவது பார்ப்போம் தை பிறந்தாவது ஏதாவது நல்லது நடக்கா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம் இல்லையா? ஸோ தை பிறந்தால் வழி பிறக்குங்கிறது நம்ம ஒரு நம்பிக்கையில சொல்றதுதான் அது. பசியாமல் இருக்க வரம் தருவேன், கொஞ்சம் பழையது இருந்தால் போடு. நகைச்சுவை. ஸோ அது நகைச்சுவையா சொல்ற மாதிரி இருக்கனால அது அதை குறிக்கிறது. ஸோ நகைச்சுவைங்கிறது அதை குறிக்குது. அடுத்து கீழ்கண்ட பழமொழிகளில் விடுபட்ட வார்த்தைகளை நிரப்புக. இது வந்துட்டு நம்ம இங்க ஏனெனில் ஆனாலும் அப்படின்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியும் இது கேட்கலாங்கிறதுனால இந்த பழமொழிலாம் இதுல புக் பேக்ஸ்ல இருக்கிற கொஷின்ஸு. கந்தை ஆனாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி, இல்ல குழைத்து குடி. கந்தை ஆனாலும் யானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும், இங்கே ஆனாலும் ஆனாலும் வரும். ஸோ இது எப்படி கேட்கணும்? இப்போ கொஷின்ல கேட்டு இந்த இடம் டேஷ் கொடுத்துட்டு ஆப்ஷன்ஸ்ல ஆனாலும் ஏனால் இந்த மாதிரி ஏதாவது கேட்கலாம். ஏனெனில் அந்த மாதிரிலாம் கேட்டாங்கன்னா என்ன வரணுங்கிறது நமக்கு தெரியணும். எலிவலை ஆனாலும் தனிவலை வேண்டும். ஓட்டை சட்டி ஆனாலும் கொழுக்கட்டை வெந்தால் சரி. ஒடிந்த கோல் ஆனாலும் ஊன்றுகோல் ஆகும். கடுக்கத்தனை நெருப்பானாலும் போரை கொளுத்தி விடும். சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆயினும் இல்லை ஆனாலும்ங்கிறது தான் வந்துட்டு இந்த இடத்துல நமக்கு இருக்குது. ஸோ இது மாரியும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை இந்த மாதிரி வந்துட்டு பாதி கொடுத்துட்டு பழமொழியில பாதி கொடுத்துட்டு மீதி இருக்கிறது என்னங்கிறது ஃபில் பண்ணி நமக்கு ஆப்ஷனை பார்த்து ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். பழமொழிகளை நிறைவு செய்க. ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு. ஆற்றில் பாதி கொடுத்துட்டு மீதி என்னங்கிறதையும் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், ஆனைக்கும் அடி சறுக்கும். உப்பில்லா பண்டம் குப்பையிலே. உப்பில்லா பண்டம் குப்பையிலேங்கிறது விடை. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். ஒரு பானை சோற்றுக்கு விடை வந்து ஒரு சோறு பதம்.
அடுத்து கொஞ்சம் முந்தைய வினாக்கள் கொஷின்ஸ் நான் எடுத்து போட்டிருக்கிறேன். ஸோ அதுவுமே பாருங்க, உங்களுக்கு பார்க்க ஈஸி, கொஞ்சம் எப்படி சொல்றது, அதோட மீனிங் அப்பதான் உங்களுக்கு வந்து புரிஞ்சுக்கணும்னு தோணும். ஏன்னா கிட்டத்தட்ட நிறைய இடத்துல வந்து என்னன்னா கொஷின் கொடுத்துட்டு இந்த பழமொழியோட பொருள் என்ன அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட கேட்குறாங்க. கொஞ்சம் இங்கிலீஷ் கொடுத்து இங்கிலீஷ் கொடுத்து அதோட தமிழ் மீனிங் கேட்கறது கொஞ்சம் ரேர் தான். மற்றபடி இந்த மாதிரி கொஞ்சம் விடுபட்டு கேட்கறதா இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி இந்த பழமொழியோட கருத்து சொல்றதா இருக்கட்டும், அதோட பொருள் என்னங்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி தான் கொஞ்சம் நிறைய கேட்கறதுக்கு இருக்கு. பழமொழிகள். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இப்பழமொழி அமைந்த சரியான தொடரை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. ஆப்ஷன் ஏ, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை உணர்ந்து நோயற்ற வாழ்வு வாழ்வோம் அப்படின்னு இருக்கு. ஆப்ஷன் பி, நோயற்ற வாழ்வு வாழ்வோம் குறைவற்ற செல்வமும் என்பதை உணர்ந்து அப்படின்னு பாதியோட இருக்குது. ஸோ இதுவுமே இல்லை. குறைவற்ற செல்வமும் என்பதை உணர்ந்து நோயற்ற வாழ்வு வாழ்வோம், குறைவற்ற செல்வமும் என்பதை உணர்ந்துன்னு இருக்கு. ஸோ இதுவுமே கிடையாது. நோயற்ற வாழ்வே குறைந்த செல்வம், குறைவற்ற செல்வம்னு இல்லாம வெறும் குறைந்த செல்வம் என்பதை உணர்ந்து அப்படின்னு இருக்கு. ஸோ நமக்கு இங்க தேவை நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை உணர்ந்து நோயற்ற வாழ்வு வாழ்வோங்கிறது தான் நமக்கு இங்க கரெக்டான விடை. அடுத்து பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. உப்பிட்டவரை உள்ளவும் நினை. உப்பிட்டவரை உள்ளவும் நினை பழமொழி கூறும் பொருள் என்ன? நான் சொன்னேன் பாத்தீங்களா, ஒரு பழமொழி கொடுத்துட்டு அதோட பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஆப்ஷன் ஏ நட்பு பாராட்டுதல், ஆப்ஷன் பி நன்றி மறவாமை, ஆப்ஷன் சி ஒற்றுமை, ஆப்ஷன் டி இரக்கல் காட்டல். அதாவது ஒப்பிட்டவரை உள்ளவும் நினைனா உனக்கு வந்து ஏதோ ஒரு விதத்துல உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, உதவி செஞ்சிருப்பாங்க. ஸோ அதில் அந்த இதெல்லாம் ஞாபகம் வச்சு எப்பயுமே அவங்கள கடைசி வரைக்கும் மறக்காம நன்றியோட இருக்கணும் அவங்களுக்கு. அதுதான். ஸோ இங்கே நட்பு பாராட்டுதான் இருக்கு. ஸோ அது கிடையாது. நன்றி மறவாமை, நன்றியோட அவங்களுக்கு கடைசி வரைக்கும் இருக்கணுங்கிறது தான் இங்கே. ஸோ இங்கே அடுத்து ஒற்றுமைங்கிறதும் கிடையாது, இரக்கல் காட்டுதல்ங்கிறது கிடையாது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. உப்பிட்டவரை உள்ளவும் நினைங்கிற பழமொழியோட பொருள் வந்து நன்றி மறவாமை.
அடுத்து பழமொழியில் விடுபட்ட, நான் சொன்ன பார்த்தீங்களா, இந்த மாதிரியும் கேட்பாங்க. பழமொழியில் விடுபட்ட சொற்களை நிறைவு செய்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட 2 வாட்டி 2-3 வாட்டி கேட்டிருக்கிறாங்க. தண்ணீர் டேஷ் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். தண்ணீர் வந்து வெந்நீராகவே இருந்தாலும் வந்து நெருப்பை அணைக்குங்கிறது தான் இங்க ஆன்சர். அடுத்து மேற்கண்ட பழமொழியை நிறைவு செய்க. கார்த்திகை மாதம் பிறை, கார்த்திகை மாதம் பிறை கண்ட மாதிரி, இதுதான் பழமொழி கரெக்ட். அடுத்து crying child will get milk இணையான தமிழ் பழமொழியை எழுதுக. அழுத பிள்ளை பால் குடிக்கும். அழுத பிள்ளை பால் குடிக்கும்ங்கிறதான் இங்க கரெக்டான தமிழ் மொழி. Crying child will get milk நம்ம அங்க பார்த்தோம். ஸோ அதோட தமிழ் பழமொழி வந்துட்டு அழுத பிள்ளை பால் குடிக்கும். அடுத்து இது நான் சும்மா பயிற்சி வினாக்கள்னு சொல்லிட்டு நான் எடுத்து ஒரு 2-3 போட்டிருக்கேன். கீழ்கண்டவற்றுள் ஒருவர் தன் இயல்பான குணம் அல்லது நேர்மையிலிருந்து விலக மாட்டார் என்ற பொருளை தரும் பழமொழி எது? அதாவது ஒருவர் தன் இயல்பான தன்னோட குணத்தை விட்டு இல்ல அவரோட நேர்மையில இருந்து விலகாம அவங்களோட குணத்தை விட்டு மாறாம இருக்கிற பொருள் கொடுத்திருக்கிறாங்க. இந்த பொருளுக்கு ஏத்த மாதிரி நம்ம பழமொழி இப்போ கண்டுபிடிக்கணும். பழக பழக பாலும் புளிக்கும், புலி பசித்தாலும் புல்லை தின்னாது, நூலை போல சேலை. நூலை போல சேலை, அதாவது தாயை போல பிள்ளை நூலை போல சேலைங்கிறது இது உறவு கிட்ட வருது. ஸோ இது வராது கண்டிப்பா. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அப்படிங்கிறது இங்க வந்துட்டு ஒருத்தர் வந்து நம்மள வந்து எப்படி சொல்றது, இது வந்துட்டு அகழ்வாரை தாங்கும் நிலம் போலங்கிறது வந்து நம்மள வந்து இப்போ பாராட்டுறாங்கன்னா அப்ப நம்ம அதை ஏத்துக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி நம்மள வந்து ஏதோ ஒரு குறை சொல்றாங்க அந்த மாதிரினாலும் அந்த இடத்துல நம்ம பொறுத்து போகணுங்கிறது தான் வந்து இந்த இடத்துல நமக்கு வர பொருள். ஸோ இதுவுமே இங்க கிடையாது. குணம் மாறாம அவங்க நேர்மை மாறாம இருக்குது அப்படின்னா பழக பழக பாலும் புளிக்கும். ஸோ பழக பழக பாலும் புளிக்குங்கிறதும் கிடையாது. புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. புலி வந்து எவ்வளோ பசிச்சாலும் பார்த்தீங்கன்னா அது அந்த இடத்துல அதுக்கு புல்லு மட்டும்தான் அந்த இடம் இருக்குது அப்படின்னா அது சாப்பிடவே சாப்பிடாது, நான் பசியோடயே கிடக்குறேன் எனக்கு வேணவே வேணாம் அப்படிங்கிற ஒரு அதோட குணம் அதுதான், அதோட நேர்மை இதுவும் அதுதான். ஸோ கரெக்டான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, புலி பசித்தாலும் புல்லை திங்காதுங்கிறது தான் கரெக்டான விடை. அடுத்து குறைக்குடம் கூத்தாடும் இப்பழமொழி உணர்த்தும் பொருள் யாது அப்படின்னு இருக்கு. குறைக்குடம் கூத்தாடுங்கிறது குறைந்த அறிவுடையோர் அதிகம் பேசுவர்ங்கிறது தான் இங்க கரெக்டான விடை. குறைந்த அறிவுடையோர் அதிகம் பேசுவர். காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு இந்த பழமொழி உணர்த்தும் கருத்து யாது? காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுங்கிறது ஆப்ஷன் ஏ காகத்தின் குஞ்சு பொன்னால் ஆனது. தாய்மை பாசம். காகங்கள் தங்கள் குஞ்சுகளை பெற்றெடுக்கும். காகத்தின் குஞ்சுகள் அழகாக இருக்கும். காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுங்கிற பழமொழியோட உணர்த்தும் கருத்து, கருத்துனா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இதோட கருத்து என்ன நம்ம சொல்லணும்னா தாய்மை பாசம். என்னன்னா அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க பிள்ளைங்க தான் அழகு, அவங்கவுங்க பிள்ளைங்களுக்கு அவங்கவுங்க பிள்ளைங்க தான் வசதி, ஓகேங்களா, உயர்வு எல்லாமே. ஸோ அதுதான் இங்க வந்துட்டு தாய்மை பாசம். ஸோ இதோட வந்துட்டு நமக்கு வந்து பழமொழிகள் வந்து முடிஞ்சிருச்சு. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது வந்துட்டு TNPSC exam படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.